உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று போகி பண்டிகை வீட்டில் காப்பு கட்டும் போது மறந்தும் கூட இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். என்ன தவறு இன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பொங்கல் பண்டிகை அப்படின்றது இப்போ நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னாலுமே நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இந்த தை பொங்கலுடைய முதல் நாள் அப்படின்னு சொன்னால் அது போகி பண்டிகை. இந்த நாளில் மூலிகை செடிகள் எல்லாமே வச்சு காப்பு கட்டக்கூடிய பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த போகி பண்டிகையை கொண்டாடுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பம் போகம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்திர பகவான் மட்டும் அல்லாமல் சுக்கிர பகவானும் போகத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். அப்ப இந்த சுகபோக வாழ்க்கையை பெறுவதற்கு சுக்கிர பகவானுடைய அருள் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு தேவை. அப்ப சுக்கிரனுடைய பார்வை வலுவாக இருக்கிறப்போ ஒருத்தவங்களால பணக்காரர் ஆக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனால தான் போகி பண்டிகையை முதன்மையாக கருதுறாங்க. நம்ம தமிழ் வருடத்துல 9வது மாதம் அப்படின்னா அந்த மார்கழி மாதம் அதோடைய கடைசி நாள், அதாவது போகி கொண்டாடப்படுது. பொங்கல் திருநாளுடைய முதல் நாளாக கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா பழையன கழித்து புதியன புகவிடும் நாளாக கருதப்படுது. பழையதையும் உபயோகமற்றதையும் விட்டெறியக்கூட நாள். இந்த போகி நாளில் வீடுகளில் இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பைகள் எல்லாம் எரிச்சிட்டு வீடுகளுக்கு வண்ணம் பூசி மூலிகைகள் மாவிளை தோரணத்தோடு காப்பு கட்டி தை மகளை வரவேற்கிறது அப்படின்றது தான் இந்த தமிழருடைய மரபு. பொங்கலுக்கு முதல் நாளான போகி பண்டிகையில இருந்து தான் இந்த திருநாள் தொடங்குது. போகி பண்டிகை எதற்காக கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டாலே எல்லாருமே சொல்வோம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு. வீட்டில் இருக்கிற பழையதெல்லாம் எரிச்சிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் போகி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், அழுக்கு, தீய குணங்கள் இது எல்லாத்தையுமே முற்றிலுமாக நீக்கி நல்ல எண்ணங்களை கொண்டு வரணும் அப்படின்றத தான் உணர்த்துது. இதை உணர்த்தக்கூடிய வகையில தான் வீடுகளில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் எல்லாம் எரிக்கிறோம். தீய எண்ணங்களை எரிக்கிறதுக்கு இது சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போகி கொண்டாடுறதுக்கு முக்கிய காரணமே இந்திர பகவான் தான். தேவர்களுடைய அரசன் மற்றும் மழையுடைய கடவுளான இந்திர பகவானுக்காக பாரம்பரியமாக நம்ம போகி பண்டிகையை கொண்டாடுறோம். நம்ம முன்னோர்கள் போகி பண்டிகை நாட்களில் ஆவாரம்பூ, சிறுபிள்ளை, வேப்பிள்ளை, தும்பை, பிரண்டை, மாவிலை இதெல்லாமே வச்சு காப்பு கட்டி அந்த நோயிலிருந்து காக்கக்கூடிய முதலுதவி பெட்டியாக கட்டி வச்சிருப்பாங்க.
இந்த நல்ல நாளில் வீட்டு முற்றத்தில் மக்கள் பாரம்பரியமான முறையில் கோலங்களை அரிசி மாவு பயன்படுத்தி போடுறது வழக்கம். இந்திரனை வணங்கி இந்த வருடம் நல்ல விளைச்சல் தரணும் அப்படின்னு மகிழ்வாங்க. பொங்கல் சமயத்தில் வீடு புது பொலிவோடு இருக்கும். போலி, வடை, பாயாசம் இதெல்லாமே இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்வாங்க. இந்த நாளில் வீட்டில் விளக்கேற்றும் முன்பாக நம்ம காப்பு கட்டுவோம். விடிய விடிய விளக்கேற்றி கடவுளை வழிபாடு செய்யணும். இந்த காப்பு கட்டு அப்படின்றது மூலிகைகள் அடங்கிய முதலுதவி பெட்டி. இந்த விஷக்கடி, அலர்ஜி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தேவையான மூலிகைகள் வீட்டில் தயாராக இருக்கணும் அப்படின்றதை உணர்த்ததான் இந்த காப்பை கட்டுவதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ வேப்பிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது கிருமி நாசினி, கிருமிகளை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. வேப்பிலை தோரணம் வந்து கட்டும்போது அது வந்து எந்த விதமான ஒரு கெட்டதையுமே நமக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நாளில் நம்ம அவசியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக வச்சுருக்கிறது. சமையல் அறையில் அரிசி மாவால் கோலம் போட்டு அலங்கரித்து அரிசி, பருப்பு, புளி, மிளகாய், சர்க்கரை இதெல்லாமே சின்ன சின்ன கிண்ணங்களில் போட்டு வச்சு சின்ன விளக்கேற்றி வைக்கிறது இதெல்லாமே ரொம்ப நல்லது. செய்யக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டை அசுத்தமாக வச்சுருக்குது, வீட்டில் இருக்கக்கூடிய நெய், தயிர், உப்பு இந்த மாதிரியான பொருட்களை இன்னைக்கு மட்டும் கடனாக கொடுக்கக்கூடாது. இது மகாலட்சுமி கோபத்துக்கு ஆளாக்க நேரிடும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் நம்ம விட்டு வேறு இடத்துக்கு போயிடும் அப்படின்றதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு போகி நாளில் இந்த பொருட்களை கடனாவோ தானமோ தரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.